நெயில் பாலிஷ்லாம் வாங்கி ரொம்ப நாள் ஆகிட்ருக்கும், நமக்கு பிடிச்ச கலராக இருக்கும். ஆனால் அது வைக்கும்பொழுது நல்லா ஸ்மூத்தாக வராமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ வைக்கும் போது அது அழகாகவே இருக்காது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற நெயில் பாலிஷ் ரிமூவர் எடுத்துக்கோங்க. அது கொஞ்சமாக அந்த நெயில் பாலிஷில் கலந்துட்டு ஒரு ட்ராப் இல்லைன்னா 2 ட்ராப் கலந்துட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நெயிலில் வச்சு பாருங்கள், நல்லா ஸ்மூத் ஃபினிஷாக வரும். நல்லா லிக்விடாக மாறிட்டுருக்கும். கெட்டியாக இருந்தாலுமே நல்லா கொஞ்சம் லிக்விடாக மாறிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெயில் பாலிஷ் வச்சுருப்போம், ஆனால் சில சமயங்களில் வேறு கலர் மாற்றணும்னு நினைப்போம். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நெயில் பாலிஷ் ரிமூவர் நம்ம வீட்டில் இருக்காது, காலி ஆகிட்ருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பாடி ஸ்ப்ரே இல்லைனா பர்ஃப்யூம், டியோட்ரண்ட் இந்த மாதிரி எடுத்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு காட்டன் கிளாத் வச்சோ இல்லை காட்டன் இல்லைனா டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிங்க அப்படின்னா ஈஸியாக ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். ஸோ கொஞ்சம் ரிமூவ் ஆகலைனாலும் இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மறுபடியும் தொடச்சிங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை ஓட்டெல்லாம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுவோம். அப்படி இல்லைன்னா செடிகள் வச்சுருக்கிறீங்கன்னா பவுடராக அரைச்சி அதை வந்து உரமாக பயன்படுத்துவோம். இந்த மாதிரி பவுடராக அரைக்கும் பொழுது மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் பொழுது அந்த பிளேடு வந்து ஷார்ப்பாகும். இதை நிறைய பேர் பயன்படுத்தியிருப்பீங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் வச்சுருக்கிற சிசர் எல்லாமே வந்து ஷார்ப் ஆகணும்னா அதுக்கு என்ன பண்ணால் நீங்கள் இந்த முட்டை ஓடெல்லாம் அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த சிசர் வச்சு குட்டி குட்டி குட்டியாக இந்த மாதிரி நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி கொடுங்க. கட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாலே நல்லா ஷார்ப் ஆகிடும். உங்கள் வீட்டில் எத்தனை சிசர் இருந்தாலும் அத்தனையும் எடுத்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் முட்டை பயன்படுத்தும் பொழுது அந்த ஓட்டை அப்படியே தூக்கி போட்டுட்டாமல் இந்த மாதிரி சிசர்லாம் வந்து ஷார்ப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக ஷார்ப் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு பேப்பர் வச்சு கட் பண்ணிங்கன்னா டக்குன்னு நல்லா சூப்பராக கட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் சாம்பாருக்கு பருப்பு வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நிறைய டைம் வந்து வர மிஸ்டேக் என்ன அப்படின்னா அது அப்படியே பொங்கி வழிஞ்சிரும். அந்த மாதிரி வழியக்கூடாதுன்னா நீங்கள் பருப்பில் என்னென்ன போடுவீங்களோ பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு, மஞ்சள் இது எல்லாமே போட்டுட்டு ஒரு கரண்டி எண்ணெயும் சமையல் எண்ணெயும் ஊற்றிடுங்க. அதில் ஊற்றுறது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ்கட் ஃபுல்லுமே வந்து அந்த சமையல் எண்ணெய் வந்து நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வச்சு எடுங்க. பொங்கி வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம் வந்து நம்ம வடிச்சிருப்போம் இல்லை குக்கரில் வச்சுருப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா ஈவினிங்குள்ளவே வந்து சாதம் நொச நொசன்னு ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி மாறிடும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா பளபளனே இருக்கணும், சாதம் வந்து கெட்டு போகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு ஆஃப் லெமன் மட்டும் நீங்கள் குக்கரில் வச்சாலும் சரி சாதம் வடித்தாலும் சரி அதில் வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதனால் வந்து சாதம் சீக்கிரம் கெட்டும் போகாது. அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து குழஞ்சி வராமல் நல்லா உதிரி உதிரியாக ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா கிடைக்கும். நீங்கள் வந்து பளபளன்னு வேணும்னு நினைப்பீங்க, ஆனால் குழஞ்சி போயிடும். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரவே வராது. இந்த மாதிரி லெமன் பிழிஞ்சிட்டோன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
குக்கரில் அரிசி வைக்கும்பொழுது பார்த்திங்கன்னா சில சமயங்களில் நம்ம எக்ஸ்ட்ரா அரிசி வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தண்ணியோட அளவு எவ்வளோ ஊற்றுறது அப்படின்றது சம்டைம்ஸ் தெரியாமல் போகலாம். இல்லை நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறீங்க, இப்போ தான் குக்கிங்க்கு புதுசு அப்படின்னாலும் உங்களுக்கு அரிசிக்கு அளவு தெரியலனாலும் சரி, இல்லை பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த tips வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணிக்கு அளவு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ நான் கையில் இந்த கோடு இருக்குது பாருங்கள், இந்த கோடு அளவுக்கு அந்த அரிசி மேலே வந்து வச்சிங்க அப்படின்னா அந்த கோடு அளவுக்கு தண்ணி இருக்கணும். அடி வரைக்கும் விரலை வந்து வைக்கக்கூடாது. நம்ம அந்த அரிசிக்கு மேலேயே வச்சோம் அப்படின்னா அந்த கோடு இருக்கிற அந்த நடு விரலில் இருக்கிற கோடு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ அரிசி வச்சாலுமே அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக அரிசி வந்து வெந்து வரும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் உடைச்சதுமே நம்ம தேங்காவை நோண்டும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். கத்தி வச்சு நோண்டும் பொழுது அது வந்து ரொம்ப நேரமும் ஆகும், கையும் கூட வலிச்சிரும். ஆனால் நமக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்படும், குழம்புக்கோ சட்னிக்கோ இல்லைனா பொரியலுக்கோ அர்ஜென்ட்டாக தேவைப்படும். இதுக்காக நம்ம ஃப்ரீசர்லலாம் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுக்கிற அளவுக்கெல்லாம் நமக்கு டைம் இருக்காது. அதுக்கு இந்த மாதிரி இஞ்சி பூண்டு இடிக்கிற இடிக்கல் எடுத்து தட்டி கொடுங்க. ஒரு 2-3 டைம் மேலே அப்படியே லைட்டாக தட்டி கொடுத்துட்டு, ஆனால் உடையக்கூடாது, உடையாமல் அப்படியே தட்டி கொடுத்துட்டு இந்த சின்ன கத்தி வச்சு அப்படியே சுற்றிலும் அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டு ஓப்பன் பண்ணி விட்டு அப்படியே எடுத்திங்கன்னா அழகாக தேங்காய் வந்துடும். ஈஸியாக எடுத்துடலாம், கையுமே வலிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள்.